திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பன்னிரு திருமுறைகளில் 9ஆம் திருமுறையாக நம்ம கருவூர்த்தேவர் அருளி செய்த பதிகங்களை பார்த்துக்கிட்டு வரோம்.
9ஆம் திருமுறையாக கருவூர்த்தேவர் அருளிய 12ஆம் பதிகம் 12
இன்னைக்கு 12 நீரோங்கி வளர்கமல அப்படின்னு பாடல்
பாடல்.
பண் காந்தாரத்தில் பாடியிருக்காரு.
தலம் திரைலோக்கிய
திரைலோக்கிய சுந்தரம் திருவிசைப்பா.
தல.
திரைலோக்கிய சுந்தரம்ன்ற தலம் திருவிசைப்பால பண் காந்தாரத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவை தள்ளி விட்டு போகாதீங்க, பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர்த்தேவர் இப்படியெல்லாம் ஒரு அருமையான தமிழ் பாடல்களை கொடுத்துருக்காரு. அது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? இந்த 9ஆம் திருமுறையில் 12 நீரோங்கி வளர்கமல அப்படின்ற பாடலை இப்போ நம்ம பாட போகிறோம். இது மொத்தம் 11 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் ஒரு 3 பாடல்களை பார்ப்போம். சிற்றம்பலம். நீரோங்கி வளர் கமலம் நீர் பொருந்தா தன்மையன்றே, ஆரோங்கி முகம் மலர்ந்தாங்கு அருவினையேன் திறம் மருந்தின்று, ஊரோங்கும் பழி பாராது உன்பாலே விழுந்தொழிந்தேன், சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அம்பலிங்கு பகலோன்பால் அடைப்பற்றாயிவள் மனத்தின் முன்பலிந்த காதலும் நின் முகந்தோன்ற விளங்கிற்றாள் வம்பலிந்த கனியே என் மருந்தே நல்வளர் முக்கண் செம்பலிங்கே பொழில் கோடை திரலோக்கிய சுந்தரனே.
அம்பளிங்கு பகலோன் பால் அடைப்பற்றாய் இவள் மனத்தின் முன்பளிந்த காதலும் நின் முகந்தோன்ற விளங்கிற்றால் வம்பளிந்த கனியே என் மருந்தே நல் வளர் முக்கண் செம்பளிங்கே பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. சுந்தரன்னாலே அழகு. அதை என் பெருமானை பார்த்து சொல்கிறார். அவர் தான் அழகுக்கெல்லாம் அழகாச்சே. அம்பளிங்கு அம்பளிங்கு பகலோன், இதை விட என்ன வேணும், அம்பளிங்கு பகலோன்னிட்டார். பால் அடைப்பற்றாய் இவள் மனத்தின் அப்படி அப்படி பொழிகிறார். நையாத மனத்தினை, இந்த மனம் நையாத மனத்தினை அப்படி நைந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவார். திருநாவுக்கரசர் நைந்து நைந்து அப்படி அப்படி சொல்லுவார். நையாத மனத்தினை, இந்த மனம் அப்படியே நையவே மாட்டேன்து. இங்கே கல்லுக்கு உண்டு கல் மாதிரி உக்காந்துக்கின்னு சும்மானாலும் நாமளும் பாடுறோம். நையாத அந்த மனம் நையணும். நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருளை திரைலோக்கிய சுந்தரனே நப்பனே. இந்த தெரு வழியா நீ போறியே, உன்னை கண்ணார நான் பார்க்கணும், கையார தொழணும், வாயார சொல்லணும், நையாத மனசையும் நைய வைக்கணும். அப்பா நான் கல் மனசாக இருந்துக்கணும் உன்னை கும்பிட்றேன், இந்த மனசையும் நைய வைக்கணும். அவரு எப்படியாப்பட்டவர், எப்படி பாடியிருக்கார் பாருங்க. நையாத மனமாக இருக்கு. இறைவனுடைய அருளை அப்படியே அந்த ஞான திருஷ்டிலேயே பார்க்குறவர். இல்லைன்னா அப்படி ஒரு பிரகதீஸ்வரருடைய ஆலயத்தை வடிவமைப்பாரா? அப்படி பார்த்து பார்த்து ஐடியா பண்ணி கொடுத்தவர் நம்ம ராஜராஜ சோழனுக்கு நம்ம கருவூர் தேவர். அந்த எப்படியெல்லாம் அந்த கட்டட அமைப்புகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கருவூர் தேவர் சொல்ல சொல்ல தான் நம்ம ராஜராஜ சோழன் இப்படியெல்லாம். அவர் தான் இன்ஜினியர். அதுதான் நான் சொல்லியிருக்கேன், யாரெல்லாம் இன்ஜினியர் படிப்பு படிக்கிறீங்களோ கரூர் தேவரை விடாமல் அவருக்கு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடியா மேலே ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படிலாம் கட்டலாம், இப்படியெல்லாம் செய்யலான்னு அப்படி ஒரு அருமை பெருமையை தரக்கூடியவர். நீரோங்கி வளர்கமலம் நீர் பொருந்தா தன்மையன்றே ஆரோங்கி முகம் மலர்ந்தாங்கு அருவினையேன் திறம் மறந்தின்று ஊரோங்கும் பழிபாராது உன்பாலே விழுந்தொழிந்தேன் சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. இது வந்து காந்தார பண்ணு, தொலை தூரத்தில் இருந்துக்குன்னு கூப்பிட்டாலும் காது கேட்கணும், அந்த மாதிரி பாடுறவர். நீரோங்கி வளர் கமலம் நீர் பொருந்தா தன்மையன்றே ஆரோங்கி முகம் மலர்ந்தாங்கு அருவினையேன் திறம் மறந்தின்று ஊரோங்கும் பழிபாராது உன்பாலே விழுந்தொழிந்தேன் சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. இவனுக்கு என்னப்பா பெரிய சித்தர் இவரு, இவன் எப்படியெல்லாம் சுத்துறான் பாருன்னுவாங்க. ஊரெங்கும் பழி பாராது உன்பாலே விழுந்தொழிந்தேன். அப்படியே உன்னுடைய திருவடியே விழுந்திருக்கிறேன் என் அப்பனே என்ன இப்படியெல்லாம் சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே, இந்த திரைலோக்கிய தலத்தில் இருக்கிற சுந்தரனே, இந்த சிவபெருமானே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க. அப்படி எவ்வளோ பெருமையில் இருந்தாலும் இறைவன்கிட்ட செல்லாது. நான் அங்கே 10 பங்களா வச்சுக்கிறேன், நான் இது வச்சுக்கிறேன், அது வச்சுக்கிறேன், அப்படி எப்படி நீ என்ன வச்சுருந்தா என்ன ஒன்றும் போகிறது, ஒன்றும் காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கேன்னுட்டாங்க. அந்த காதருந்த ஊசி எதுக்கும் பெறாது, அதுவே நம்ம கூட வரப்போகிறதில்ல. நமக்கு என்ன வரும்? நம்ம பண்ணுற தான தர்மங்கள் தான் புண்ணியங்கிற மூட்டையாக வரும். ஆகையினால அந்த புண்ணியங்களை செய்து நாம் வாங்கிக்கிட்டு பெருமையாக போய் இறைவனுடைய திருவடியை சேரலாம். அதை சொல்கிறார் பாருங்க, ஊரோங்கும் ஊரோங்கும் பழி பாராது அருவினையேன் திறம் மறந்தின்று. என்னுடைய எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன். அருவினையேன் திறம் எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஊரோங்கும் பழி பாராது உன்பாலே விழுந்தொழிந்தேன்
ஆரோக்கிய முகமலர்ந்த
சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. பா சிவபெருமானே, உன்னுடைய திருவருளை எனக்கு தாங்க அப்படின்றாரு. இந்த அருமையான கருவூர்த்தேவர் அருளி செய்த இந்த 9ஆம் திருமுறையில் போய் பாடுங்க, படிங்க. எனக்கு அதுக்கெல்லாம் வசதி இல்லை, இது போல் எளிமையான முறையில் போட்டிருக்கோம். கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாமும் 12 திருமுறைகளையும் படிக்கிறோம். எப்பெல்லாம் நம்மளுடைய லெஜரை எடுத்து பார்ப்பாங்கன்னு தெரியாது. போகும்போது வரும்போது கேட்ட காது தான் இது, சிவஞ்சொல்லு கேட்ட காது தான் இது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறிப்பேடில் எழுதி வைப்பாங்க. ஆகையினால 12 திருமுறைகளையும் மனம் மகிழ்ந்து பாடுங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நடத்தும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.